மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க அவங்களோட ஏஜ் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணி தான் வந்திருப்போம். ஸோ இதெல்லாம் எப்படி வந்து தாண்டி வர்றது, எப்படி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறது, எப்படி ரிஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோ மூலமாக கண்டிப்பாக அது நிச்சயமாக சாத்தியமாகும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் ஒபிசிட்டி பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் கார்டியக் அரெஸ்ட், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி உடல் உபாதைகள் எல்லாம் தாண்டி ஒரு பக்கம் வந்து ஸ்ட்ரெஸ், மன ரீதியான சோர்வுகள், மன ரீதியான அழுத்தங்களையும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். இதெல்லாம் எப்படி தாண்டி வர்றது, இதுலேருந்து எப்படி வந்து தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே வழி யோகாசனம் மட்டும்தான். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான பெனிஃபிட்ஸ் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல இவங்க என்ன யோகா போஸ்டர் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து அர்த்த சுப்த வீராசனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அப்படியே ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வஜ்ராசனால உட்காந்து பழகி இருந்தால் மட்டும்தான் இந்த ஆசனா வந்து நம்ம செய்ய முடியும். யார் செய்யணும் யார் செய்யக்கூடாதுங்கிறத வந்து நான் கடைசியில் வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ வஜ்ராசனால உட்காந்துக்கோங்க. வஜ்ராசனால உட்காந்துட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். வஜ்ராசனா உட்காரும் போதே ஃபுல்லாக வந்து நம்ம இந்த மாதிரி நம்மளோட குதிக்கால் இப்படி நல்லா இப்படி உட்கார்ற மாதிரி வந்து நீங்கள் பழகிக்கோங்க. இந்த இடத்துல வந்து ஆங்கிள் கிட்ட வந்து இப்படி தான் இருக்க மாதிரி இருக்கும். ரெண்டு விரல் எல்லாமே எல்லா டோஸுமே எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்கணும். அது மேலே இப்படி உட்காந்து பழகிக்கோங்க. இது பழகி இது செய்ய முடிஞ்சால் மட்டும்தான் வந்து இந்த ஆசனா வந்து நம்ம செய்ய முடியும். இப்போது நம்ம வீராசனா எப்படி பண்ண போறோம்னா நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிடுறேன். ஒரே ஒரு கால் மட்டும் இப்படி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக கீழே உட்காரத்துக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி வலது காலையும் தள்ளி வச்சிருங்க. வச்சுட்டு இப்படி கீழே உட்காரணும். வஜ்ராசனா நம்ம ரெண்டு ஹீல்ஸ் மேலேயே உட்காருவோம். இப்போ வீராசனானா அந்த ஹீல்ஸ் மேலே உட்கார மாட்டோம். நம்மளோட பின்பகுதி கீழே வந்து அப்படியே உட்கார்ற மாதிரி இருக்கும். இது வந்து பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். பட் நீங்க முயற்சி பண்ண பண்ண இருந்தீங்கன்னா இந்த ஆசனா வந்து வந்துடும். சில பேருக்கு இப்படி உட்காரும் போது இந்த இடத்துல இழுக்கும். ஆனால் பட் ஆக்சுவலாக வந்து இந்த குவாட்சப்ஸை வந்து இழுக்கும். இந்த இடத்துல வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிக்கும். நீங்க வந்து ஒவ்வொரு காலாக உட்காந்து பழகிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்க இந்த மாதிரி ரெண்டு காலாக வந்து பண்ணிக்கலாம். இப்போ இதுல வந்து ஒரு சில வினாடிகள் இருக்கலாம். இது உட்காரும் போது பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டியும் சேர்ந்து இருக்கணும். ஃபுல்லாக விரிச்சு உட்காரக்கூடாது. ரெண்டு முட்டியும் சேர்ந்து உட்காரணும். இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு இப்படி வந்து உட்காந்துருவாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த பிள்ளைங்களை வந்து இப்படி தான் உட்காருவாங்க. பார்க்கறதுக்கு அந்த எம் ஷேப் மாதிரி இருக்கும். எம் இந்த பக்கத்துல இருந்து பார்த்தோம்னா ஆல்பபெட் எம் மாதிரி இருக்கும். அந்த பக்கத்துல இருந்து பார்த்தா டபிள்யூ மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஷேப்பு இப்படி உட்காந்துக்கலாம். முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. கைகள் வேணா சின்முத்திரையில இருக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இப்போ வந்து நம்ம ஒவ்வொரு காலம் சுப்தன்னா படுக்கிறது, இதுலேயே வந்து நம்ம எப்படி படுத்துட்டு செய்ய போகிறது அப்படின்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். அது ஒவ்வொரு காலாக பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு மொத்தமாக வந்து இது பண்ணிக்கலாம். இதுலேயே வந்து ஒரு கால் மட்டும் முன்னாடி இப்படி நீட்டி வச்சுக்கோங்க. ரெண்டு முட்டியும் வந்து சேர்ந்து இருக்க மாதிரி இருக்கணும். இங்கே பாருங்கள், நான் வந்து குதிக்காலில் உட்காரல, கீழே தான் உட்காந்துருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பொறுமையாக வந்து ரெண்டு கைகளுமே எடுத்து உங்களுக்கு எல்போ வந்து இப்படி கீழே வைக்க போகிறோம். கீழே வச்சுட்டு கைகள் வந்து உங்களோட உள்ளங்கைகள் வந்து இப்படி கீழே வச்சுக்கலாம். இந்த நீட்டு இருக்க காலை வந்து இப்படி டோ வந்து இப்படி பாயிண்ட் பண்ணிடுங்க. பண்ணிட்டு உங்களோட தோள் பட்டை நல்லா இப்படி விரிச்சுக்கோங்க. மார்பு பகுதி நல்லா விரிச்சுட்டு நல்லா வந்து மேல் நோக்கி பார்க்கணும். இதில் சில வினாடிகள் two three four five six seven eight nine ten தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வலது காலில் பண்ண மாதிரியே வந்து இப்போ நம்ம இடது கால்லையும் வந்து செஞ்சிடலாம். அதே மாதிரி இந்த காலை வந்து நீட்டிடுங்க. நீட்டி வைக்கும் போது ரெண்டு முட்டியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பொறுமையாக அந்த கையை வந்து கொஞ்சம் இப்படி எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு வந்து எந்த இடத்துல கொண்டு போனால் கைகள் வந்து கீழே வைக்கிட்டு கரெக்டாக உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குங்கிற மாதிரி சொல்லி பாருங்கள். இப்போ பொறுமையாக வந்து ஒரு கை கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு கையை வந்து கீழே வச்சுருங்க. உங்கள் தோள்பட்டை நல்லா விரியணும், இப்படி சுருக்கி வச்சிடக்கூடாது. தோள்பட்டையை விரிச்சிட்டு மாறு பகுதியை விரிச்சிட்டு நல்லா அப்படி மேலே பார்த்துக்கோங்க. இந்த டோ வந்து பாயிண்ட் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். தண்டாசனம் வந்துடலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வேறுபாடு. இப்போ அடுத்தது வந்து முழுமையாக வந்து இப்போ நம்ம என்ன பண்ணணும் பண்ண போறோம்னா சுத்த அர்த்த வீராசனம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒன்றும் இல்லை, நம்மளை வந்து ரெண்டு காலுமே வந்து மடக்கிட்டு பண்ண போகிறோம். இப்போ எப்படி ஒவ்வொரு காலாக வந்து நம்ம பண்ணோம், அதுக்கு பதில் நம்ம ரெண்டு காலுமே மடக்கிட்டு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வஜ்ராசனால உட்காந்துருங்க, கீழே உட்காந்துருங்க. அப்படியே வஜ்ராசனத்துலேருந்து அப்படியே கீழே உட்காந்துடலாம். ரெண்டு காலுமே மடிச்சுட்டு அதே ஸ்டெப்ஸ் தான். கையை வந்து இப்படி கீழே கொண்டு வந்துட்டு எல்போ கீழே வச்சுக்கோங்க. உள்ளங்கைகள் நல்லா கீழே வச்சுட்டு தோள்பட்டி விரிச்சிருங்க. மூச்சு எதுவுமே வந்து நீங்கள் அடக்கக்கூடாது, நார்மல் ப்ரீத்திங்கில் தான் இருக்கணும். இப்போ மேல் நோக்கி பாருங்க. One two three four five six seven eight nine ten. எழுந்துக்கும் போது பொறுமையாக வந்து உள்ளங்கை கீழே வச்சுட்டு அப்படியே எழுந்துக்கோங்க. காலை அப்படியே வந்து முன்னோக்கி நீட்டிடுங்க. தண்டாசனில் உட்காந்துக்கலாம்.
ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஆசனம் செய்யும் போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே வலி இருக்க தான் செய்யும். அது வந்து நல்ல பெயின் தான், அதுக்கு ஒன்றும் ஒன்றும் இல்லை. அதனால நீங்கள் பண்ணும்போது செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ஒரு சுழற்சி பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு எத்தனை முறை எத்தனை முறை வேணுமோ அத்தனை முறை வந்து நம்ம சுழற்சி பண்ணிக்கலாம். அப்படியே இப்படி ஃபார்வர்ட் பேக்வேர்டு. இது இதுதான் வந்து நமக்கு மாற்று ஆசனங்கிற மாதிரி. அதே மாதிரி இது பண்ணிடலாம். இது அர்த்த சுத்த வீராசனா. இப்போ இதோட பலன்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொன்ன மாதிரி வந்து முன்னாடி இருக்கிற தைஸில் மேலே இருக்கிற குவாட்ரிசெப்ஸ் மசில்ஸ் வந்து நல்லாவே உங்களுக்கு ஸ்ட்ரெச்சிங் கிடைக்கும். இது வந்து நல்ல அத்லெட்டிக் பர்சன்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் வந்து ரொம்பவே நல்லது. இப்போது யார் யார் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். அதாவது ஆர்த்ரைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்குல்ல, முட்டு வலி இருக்கிறவங்க, இடு இடுப்பு வலி இருக்கிறவங்களோ, இல்லை வந்து லோ பேக் பெயின், அந்த L three L four L five அதில் இருக்கிற வந்து பிரச்சனைலாம் இருக்கவங்க தயவு செஞ்சு செய்ய வேண்டாம். மற்றவங்களாம் வந்து செய்யலாம். சின்ன குழந்தைங்களா இருந்தால் மீடியம் ஏஜ் இருக்கிறவங்களும் செய்யலாம், பெரியவங்கெல்லாம் வந்து இதை செய்ய வேண்டாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கலாம். இது செய்யும் போது நீங்கள் வஜ்ராசனம் நல்லாவே பழகிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த வீராசனம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த ஆசனம் கொஞ்சம் செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே மதர் டங் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு விஷயம் கூட. பட் அதெல்லாம் தாண்டி இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வேர்ல்டு வைட் எல்லா இடத்துலையும் சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக பிகினர்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்க போறோம், என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ரீகாலேஷனோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ரீகால், நினைவூட்டல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ எதுக்காக ரொம்ப முக்கியங்கிறோம், நம்ம ஆல்ரெடி முடிச்சதை ஒரு கிக் ஸ்டார்ட் பண்ற மாதிரியோ இல்லைன்னா நம்ம ஒரு ரீகால் மாதிரியோ நம்ம பண்ணோம் அப்படிங்கும் போது இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணக்கூடியதை கண்டினியூஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அதுக்காக தான் நம்ம எப்பவுமே எப்போ படிக்க ஆரம்பிச்சாலும், இப்போ இல்லை எந்த ஒரு செயலை செய்ய ஆரம்பிச்சாலும் what we have done, so நம்ம ஏற்கனவே என்ன முடிச்சோம் அப்படிங்கறத ஒரு சின்னதாக ரீகால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கான ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு கண்டினியூஸ் ஒரு ஃப்ளோ கிடைக்கும் உங்களுக்கு. அப்படிங்கும் போது நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருந்தோம், நம்ம டென்சஸ் அப்படிங்கிறத பத்தி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதனோட கண்டினியூட்டியாக தான் நம்ம போயிட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து நமக்கு டுவெல் கேட்டகரிஸ் இருக்கு இல்லையா? ஸோ அந்த டுவெல் கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ்ல நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்க்குறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ் இல்லையா? அதாவது ஃபியூச்சர்ல பேசக்கூடிய விஷயத்த பெர்ஃபெக்ஷனலா பேசலாம். பெர்ஃபெக்ஷனலானா அவ இதை செய்திருப்பாள், இதை வந்திருப்பாள், முடிச்சிருப்பான், அந்த மாதிரி சொல்லக்கூடியது இல்லையா? ஸோ அப்படி பேசுறோம். அதுலயுமே அஃபர்மேட்டிவ்ஸோட பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸோட நம்ம பேசிட்டு தான் இருக்கோம். அப்ப பாசிட்டிவ் சென்டென்சஸ் நீங்க நார்மலா பாசிட்டிவ் சென்டென்சஸ் பழக ஆரம்பிச்சீங்கனாலே என்ன பண்ணலாம், ஈஸியா உங்களோட நெகட்டிவ் ஃபார்மேஷன்ஸ் வந்துரும். அதாவது பண்ணல, முடிக்கல, செய்யல, வரல அப்படிங்கிறது தான் நமக்கு நெகட்டிவ்ஸ்ல வரும் இல்லையா? கொஸ்டின்ஸ்ன்னும் போது அது கொஸ்டின் ஃபார்மேட்ஸ்ல வந்துரும். ஸோ அப்போ பாசிட்டிவ் நல்லா தரவு பண்ண தரவு பண்ண you can get easily of a negative forms இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு சென்டென்ஸை மேக் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யார் நமக்கு வேணும்? நமக்கு வேர்ப் ஃபார்ம், அதாவது ஆக்ஷன் வேர்ப்ஸுங்கிறது ரொம்ப வேணும் இல்லையா? அதாவது அந்த ஆக்ஷன் வேர்ப்ஸை நீங்க டிஃப்ரெண்ட் மீனிங்ஸோட தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கும் போது you can understand easily. ஈஸியாக என்ன பண்ணிக்கலாம், நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். அந்த வேர்ப் ஃபார்ம்ஸுமே we one தனியா, we do தனியா, we three தனியா, அந்த மாதிரி நீங்க பேசும்போது அந்த தமிழ் ஆக்கத்தை நீங்க சென்டென்ஸோட அமைக்கும் போது கரெக்டாக உங்களுக்கு ஃபார்மேஷன்ஸ் வந்துடும். அப்போ ஒரு ஆக்ஷன் வேர்ப் ரெடி. நெக்ஸ்ட் இந்த பக்கம் யார் வேணும்? நமக்கு சப்ஜெக்ட் வேணும், யாரை இண்டிகேட் பண்ண போறீங்கன்றது. அதுக்கப்புறம் இடையில யார் வேணும்? ரூல் வேணும். நீங்க என்ன டென்ஸ் யூஸ் பண்ணீங்களோ அதோட ரூல் இருக்கணும் இல்லையா? ஸோ அப்போ ஒரு சப்ஜெக்ட், ஒரு ரூல், ஒரு ஆக்ஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த ஆக்ஷனை யார் என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்க? நீங்க ஏற்கனவே ஒருத்தர் சொல்லிட்டீங்க, இண்டிகேட் பண்ணிட்டீங்க, அவர் ஒரு செயலை செய்யறாரு, அந்த செயல் என்னவா பெர்ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறது நீங்க சொல்ல நினைக்கிறீங்கன்னா you can complete. அதுதான் ஒரு சென்டென்ஸை நம்ம ஃபார்மேஷன் அமைக்கிறோம். இன்னைக்கு என்ன சென்டென்ஸ், இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன அப்படின்னு நான் சொல்லி தரவாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதுல நம்ம பார்க்கறது பாசிட்டிவ் சென்டென்ஸ். ஸோ பாசிட்டிவ்ல வரும்போது so V one, V two, V three, அதாவது present, past, past participle. So இந்த த்ரீ கேட்டகரிஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்போ இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் என்ன அப்படின்னா கம்ப்ளீட். ஸோ இது நம்ம ஜென்ரலாக நம்ம பேசுவோம் கம்ப்ளீட் அப்படிங்கிறத, கம்ப்ளீட் கம்ப்ளீட்டட்னு பேசுவோம். பட் ஆனால் அதுக்கான எக்ஸாக்ட் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் சென்டென்ஸ் பேசுறதுக்கு. இப்போ கம்ப்ளீட் அப்படிங்கும் போது என்ன சொல்றாங்கன்னா முழுமையான, இது கம்ப்ளீட்ல வரும். இதுவே V two and V three நீங்க சேர்க்குறீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்ப்ளீட்டட் அப்படின்னா அந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா நிறைவு, முடிஞ்சிருச்சு. இது கம்ப்ளீட்டட், முழுமையான நிறைவு அப்படிங்கிற ரெண்டு விஷயம் வந்துருச்சு. அப்போ ஒரு ஆக்ஷன் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆக்ஷனை ஒரு சப்ஜெக்ட்ல பெர்ஃபார்ம் பண்ண போறோம். ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, we, you, he, she, they, it. So இவங்க எல்லாமே நம்ம கிட்ட என்ன இருக்கா, சப்ஜெக்ட் ரோல்ல இருக்காங்க. ஸோ ஆக்ஷன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு யார் வேணும்? ரூல் வேணும். நம்ம என்ன டென்ஸ் எடுத்திருக்கோமோ அந்த டென்ஸினுடைய ரூல் பிளஸ் ரூல் என்னது? Will have, will have plus V three அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ வி த்ரீங்கிறது which is indicate past participle அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணும் இல்லையா? ஸோ அப்போ நமக்கு ரூல் வந்து கரெக்டாக ஃபார்மேஷன் ஆயிடுச்சு. ஒரு subject will have plus V த்ரீயோட. இப்போ இதை வச்சு நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எழுதலாம். என்ன அப்படின்னா, ஸோ ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாச்சு, he will have, he will have. V three என்னது? கம்ப்ளீட்டட் இல்லையா?
So he will have completed. எதை கம்ப்ளீட் பண்ணாங்க அப்படின்னு சொல்ல விரும்புறீங்கன்னா he will have completed the completed the task. அவர் கொடுத்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு, இல்ல அவர் கொடுத்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ஸோ சம்திங் ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் பண்றது, இல்ல ஷோ கம்ப்ளீட் பண்றது, சம்திங். ஸோ நீங்க என்ன முடிக்கிறீங்களோ அதை நீங்க சொல்றது. அப்ப அவன் என்ன பண்ணிருப்பான், அவனோட வேலையை என்ன பண்ணிருப்பான், நிறைவு பெற்றிருப்பான் அப்படிங்கிறதா. நிறைவு பெற்றிருப்பான் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம எழுதுறது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் அப்படிங்கிறது. அப்போ டாஸ்க் அப்படிங்கும் போது அவனுக்கு கொடுத்த என்னது டாஸ்க்ன்றது அவனோட வேலை அப்படின்னு சொல்லலாம். இல்ல அவங்களுடைய என்ன சொல்றது ஒரு கரெக்டான ஒரு கம்ப்ளீட் ஒர்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். So he will have completed the task task. இந்த டாஸ்க்ன்ற இடத்துல நீங்க ஒர்க் அப்படிங்கிறத மாத்திக்கலாம். இல்ல இதே இடத்துல ஏதாவது நீங்க ஷோ இண்டிகேட் பண்றீங்க ஆர் சம்திங், ஏதாவது ஒரு ரியல் டைம்ல அதாவது ப்ராக்டிக்கலா நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்த சொல்றீங்க அப்படின்னா நீங்க டிஃப்ரெண்ட் மீன்ஸ் நீங்க என்னவோ அதை மீன் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த வேர்புக்கு ஏற்ற பெர்ஃபார்மன்ஸ் பேஸ் பண்ணி நம்ம கொடுக்கணும். ஸோ கம்ப்ளீட்டட் அப்படின்னாலே அந்த வேர்ப்க்கான பெர்ஃபார்மன்சஸ் கொடுத்தாதான் நல்லா இருக்கும். டிஃப்ரெண்டா கொடுத்தா அது என்ன ஆகாது, கரெக்டா அந்த வாக்கியம் வந்து அமையாது. அப்போ he will have அப்படிங்கும் போது அவன் அவன் என்ன பண்ணியிருக்கான், கம்ப்ளீட்டட் த கொடுத்துருக்கேன். இதே வந்து நான் லாஸ்ட் கிளாஸ்ல சொல்லியிருப்பேன் his task அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா அவன் அவனுடைய அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிஸ்ன்னு. ஆனா நான் இங்க என்ன இண்டிகேட் பண்ணல, ஹிஸ்ன்னு சொல்லல, த டாஸ்க் அப்படிங்கிறது அவனோட டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க அப்படின்னு தான். அப்ப அவன் என்ன பண்ணிட்டான், அவன் வேலையை will have completed இல்லையா, நிறைவு. He will have completed போது ஹீங்கிறது ஃபர்ஸ்ட் ரோல் ஆல்ரெடி நமக்கு பிளே ஆயிடுச்சு. அவன் வேலையை அப்படிங்கும் போது the task நீங்க என்ன கொடுக்குறீங்க அப்படிங்கிறது நிறைவு பெற்றிருப்பான். Will have completed வரும்போது நிறைவு. ஸோ இந்த இடத்துல ஸ்பேஸ் இல்லைங்கிறதுனால கீழே இங்க எழுதுறேன், நிறைவு பெற்றிருப்பான். பெற்றிருப்பான் ஏன் சொல்றோம், இந்த இடத்துல ஹி அவன் சொல்றதால பெற்றிருப்பான். ஷீ சொல்லியிருந்தா பெற்றிருப்பாள், இல்ல பெற்றிருப்பார்கள் அப்படின்னா தே சொல்லியிருக்கலாம் இல்லையா. இல்ல அந்த மாதிரி இப்போ ஒருத்தரை இண்டிகேட் பண்ணும்போது அது ஜெண்டர் பேஸ்டு வரும்போது அந்த இருப்பான் இருப்பாள் கொடுக்கணும். இல்ல many two or more members வரும்போது அவர்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் இவர்கள் அப்படிங்கிறத நம்ம இண்டிகேட் பண்ணுவோம். ஸோ அப்ப இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம் வந்து கம்ப்ளீட் அண்ட் கம்ப்ளீட்டட், முழுமையான அண்ட் நிறைவு அப்படிங்கிற ஒரு ஒர்க் ஃபார்ம் வச்சுட்டு இன்னைக்கான சென்டென்சஸா ஒரு five to ten sentences make பண்ணுங்க. எழுதின சென்டென்சஸை நீங்க பேசி பாருங்க. ஐதர் நீங்க பேசுறது மூலமாவோ இல்ல கான்வர்சேஷன் த்ரூ the chat அது மூலமா நீங்க யூஸ் பண்ணும் போது தான் உங்களுக்கு என்ன இருக்கும், ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நீங்க எந்தெந்த வார்த்தைகளை என்னென்ன ஃபார்மேஷன்ஸ்ல எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விஷயங்களை வந்து பார்த்துட்டே வரோம். இவ்வளோ இருக்கா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, இவ்வளோ நாள் இது கூட நம்ம தெரியாம இருந்திருக்குமே அப்படின்னு நீங்க யோசிக்கிற அளவுக்கான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth T V ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே இந்த மூணு படம் ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னன்னா, அதுல வரக்கூடிய பாட்டு, இல்ல அதுல இருக்கக்கூடிய வசனங்கள், அதுல இருக்கக்கூடிய கேரக்டர் அப்படின்னு சொல்லி அந்த திரைப்படத்தை எல்லாருமே ரசிச்சு பார்த்துருப்போம். குறிப்பா தனுஷோடைய நடிப்புக்காகவே இந்த திரைப்படத்தை பார்க்கலாம். அதுல அவருக்கு பைபோலார் டிசார்டர் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா இவங்களே அறியாம ஒரு இமேஜினேஷன் கேரக்டரை டெவலப் பண்ணிக்கிற அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போவாங்க. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் என்ன ஆகும்னா எக்ஸ்ட்ரீமா ஹாப்பியா இருப்பாங்க, இல்ல எக்ஸ்ட்ரீமா டவுன் ஸ்ட்ரெஸ்ஸா இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைக்கு அவங்க தள்ளப்பட்டுருவாங்களாம். இது இல்லாம மூட் ஸ்விங் அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா, இதுதாங்க புள்ளி. இதுக்கப்புறமா தான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகுது. ஸோ திடீர்னு நமக்கு வெளியே போகலான்னு தோணும், அப்புறம் வேணான்னு தோணும், திடீர்னு நமக்கு பசிக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு வேணான்னு தோணும். இப்படி நிறைய மூட் ஸ்விங்ஸ் இருக்குது இல்லையா. இதோடைய எக்ஸ்ட்ரீம் அண்ட் அல்டிமேட்டான ஒரு ஸ்டேஜ் தான் இந்த பைபோலர் டிசார்டர்னு சொல்றாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு நம்மளுடைய அம்மா அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க. இவ்வளோ ஏன் சாப்பிட்டுட்டு இருக்கும் போது தண்ணி குடிக்கக்கூடாது, ஏதாவது விக்கல் வந்தால் மட்டும் தான் நீ குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த விக்கலே ஏன் வருதுன்னா நம்மளுடைய த்ரோட் ரொம்ப ட்ரையாக இருந்தால் மட்டும் தான் வரும். சாப்பிடும்போது தண்ணி குடிக்கிறதுனால எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இப்போ ஒரு கிரைண்டர்ல வெறும் அரிசியை போட்டு ஆட்டினீங்கன்னா ஆடுமா, கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்ல, அப்பதானே அரையும். அதே மாதிரி தான் நம்முடைய வயிற்றுலையும். நமக்கு உடம்பெல்லாம் வலிக்கும் போது அது வலி தெரியாம இருக்கிறதுக்காக நம்ம பிரெயினை கொஞ்சம் சீட் பண்ற மாதிரி பெயின் கில்லர் அப்படின்ற ஒரு டேப்லெட் கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி நம்மளுடைய சலைவாலேயே ஆர்பிஓஃபன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேட்டர் இருக்கு. இது இருக்கிறதுனால ஆக்சுவலா நேச்சுரலாவே நமக்கு பெயின் கில்லர் தான். திடீர்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு அடி பக்கத்தில் அடிபடும், பட்டுன்னு நமக்கு வலிக்கும், ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே அந்த வலி குறைஞ்சிரும்ல, அதுக்கு காரணம் அந்த ஆர்பிஎஃப்என் தான் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் கிடையாது, நம்ம யூஸ்வலாக எடுக்கிற பெயின் கில்லர் விட கிட்டத்தட்ட ஒரு எயிட் டைம் ஸ்ட்ராங்கராக இருக்கும் இந்த ஆர்பிஎஃப்என் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நாமளே ஒரு பெயின் கில்லர் தான். திடீர்னு ஏதோ கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல நீங்க போய் மாட்டிக்கிட்டீங்க, இல்ல ஒரு ஐலாண்ட்ல போய் மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கேயே திடீர்னு ஆக்சிஜன்லாம் கம்மியாகுது அப்படின்னா நம்ம எப்படி சர்வைவ் ஆகுறது அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும்ல. யூஸ்வலாவே நம்ம மனுஷங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மூணு நாள் தண்ணி இல்லாமல் இருக்கலாம், மூணு வாரம் சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம். அதுக்கப்புறமா போச்சுன்னு வச்சுக்கோங்க வெரி டேஞ்சர். அதனால சீக்கிரமா நம்ம எஸ்கேப் எப்படி ஆகலாம் அப்படின்னு மட்டும் தான் யோசிக்கணும். இளநீர், அதாவது டெண்டர் கோகனட் நம்ம உடம்புக்கு நல்லதுன்னு நினைச்சு நம்ம அரை லிட்டருக்கு மேலையும் குடிச்சோம்னு வச்சுக்கோங்க, சரி இப்படியே குடிச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதுல ஹை பொட்டாசியம் இருக்கிறதுனால ஹை பொட்டாசியம் நம்ம பாடிக்குள்ள போச்சுன்னா என்ன ஆகும், நம்ம ஹார்ட்டோடைய ரிதமையே மாத்திடும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் வெறும் வயிற்றுலையும் இளநீர் குடிக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. நிறைய பேர் பண்ற மிஸ்டேக்கே தான், உடம்புல சூடு தொடங்கணும்னு எம்டி ஸ்டொமக்ல போய் குடிப்பாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இளநீர் குடிச்சிங்கன்னா டைலூட் ஆயிரும். ஏன்னா நைட்டெல்லாம் நம்ம எதுவுமே சாப்பிடாம அப்படியே பர்னர் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் இல்லையா நம்ம வயிற்றுக்குள்ள, பட்டுன்னு நீங்க டெண்டர் கோகனட் ஊற்றும் போது அன்னைக்கு ஃபுல்லாவே உங்களுக்கு அசிடிட்டி வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேங்க. And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்கலாமா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் டிசம்பர் ஐந்தாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த டிசம்பர் ஐந்துல என்ன அப்படின்னா, ஒரே ஆண்டில் ஐம்பது படங்களுக்கு மேற்ப நடித்தவர், அது மட்டுமல்லாமல் காமெடியில் தனித்துவமாக விளங்கிய சுருளிராஜன் அவர்களுடைய நினைவு தினங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு டிசம்பர் ஐந்தாம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. மிகப்பெரிய, அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் சந்திரபாபு அவர்களுடைய காமெடியிலிருந்து தொடங்கி பல நகைச்சுவை நடிகர்கள் இன்றளவும் நடித்து கொண்டிருக்கிறார்களுங்க. ஆனால் அதில் நம்ம நாகேஷ் அவர்களை இன்றைய இளைஞர்களுக்கு கூட மிகச் சிறப்பாக அவருடைய நகைச்சுவை வந்து அனைவருக்கும் தெரியுங்க. அப்படி மிக குறைந்த படங்களில் நடித்திருந்தாலும் நகைச்சுவையில் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டவர் தான் சுருளிராஜன் அவர்கள். அவருடைய நினைவு தினம்தான் இந்த டிசம்பர் ஐந்தாம் நாள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னார்வலராகவே பல நாடகங்கள்ல நடித்து வந்தாருங்க. கலைஞர் அவர்களுடைய காகிதப்பூ அப்படிங்கிற அந்த நாடகத்துல வந்து தேர்தல் நிதிக்காக இவர் நடித்து கொடுத்தாருங்க. இவர் முதன் முதலா வந்து பாத்தீங்கன்னா இரவும் பகலும் அப்படிங்கிற படத்துல தான் இவர் வந்து அறிமுகமானார். அந்த இரவும் பகலும் படம் வந்து பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர் அவர்கள் கதாநாயகனாக நடித்திருந்தாருங்க. இருவருக்கும் வந்து நெருங்கிய நட்பு ஏற்பட பல படங்கள்ல வந்து அவருக்கு ஜெய்சங்கர் அவர்கள் வந்து வாய்ப்பு கொடுத்தாருங்க. அந்த வாய்ப்பு வாங்கி கொடுத்தாருங்க. அதிலும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா முரட்டுக்காளை படத்துல வந்து யார் அந்த நகைச்சுவை கதாபாத்திரத்துல போடலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும் போதுதான் ஜெய்சங்கர் அவர்கள் இந்த கதாபாத்திரத்துக்கு சுருளிராஜன் அவர்கள் சரியாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணி அந்த படத்துல வாய்ப்பு வாங்கி கொடுத்தாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது முதல் எண்பது ஆண்டு கால அந்த காலகட்டங்கள் வரை வந்து பாத்தீங்கன்னா நகைச்சுவையில உச்சத்துல இருந்தவர் சுருளிராஜன் அவர்கள்ங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் டி ஆர் ராமண்ணா அவர்களுடைய படத்துல வந்து தொடர்ச்சியாக நகைச்சுவை கதாபாத்திரம் அப்படின்னாவே சுருளிராஜன் அவர்கள் தான் வந்து இருப்பாருங்க. எம்ஜிஆர் அவர்களோடு தேர் திருவிழாங்கிற ஒரு படத்துல வந்து நடித்தாரு. அது மட்டும் இல்ல, எங்கள் வீட்டு பிள்ளை படத்துல வந்து அந்த நான் ஆணையிட்டால் பாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு காட்சியில வந்து எம்ஜிஆர் அவர்களோடு இணைந்து நடித்திருப்பாரு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிவாஜி அவர்களோடு வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் ஒரு கோவில், தீபம் போன்ற பல படங்கள்ல வந்து இவர் சிவாஜி அவர்களோடு வந்து சுருளிராஜன் அவர்கள் நடித்திருந்தாரு. அதே மாதிரி டி ஆர் ராமண்ணா அவர்களோட படத்துல வந்து பாத்தீங்கன்னா துலாபாரம் படத்துலலாம் வந்து மிகச்சிறப்பான நகைச்சுவை காட்சி நடித்திருப்பாருங்க. அதுல வந்து குறிப்பா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வந்து அந்த மாந்தோப்பு கிளியேங்கிற படத்துல அந்த கஞ்சன் கதாபாத்திரத்துல வந்து மிகச்சிறப்பான நடிப்பை வந்து சுருளிராஜன் அவர்கள் வந்து நகைச்சுவை கதாபாத்திரத்துல பின்னி படல் எடுத்திருப்பாருங்க நம்ம சுருளிராஜன் அவர்கள். இப்படி வந்து தன்னுடைய நடிப்பால் வந்து தன்னுடைய அந்த நகைச்சுவையால் தனித்துவமான தெரிந்தவர் தான் வந்து சுருளிராஜன் அவர்கள். அவருடைய நினைவு தினம் இந்த டிசம்பர் ஐந்தாம் நாள். அதன் பிறகு இந்த டிசம்பர் ஐந்துல என்ன அப்படின்னா உலக மண் நாளாக அனுசரிக்கப்படுகிறதுங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இந்த உலக மண் நாள் டிசம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது.
அதாவது இந்த மண்ணினுடைய முக்கியத்துவத்தையும் மக்கள் இந்த மண்ணோடு கொண்ட அந்த உறவை இன்றைய இளைஞர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தையும் வந்து எடுத்துரைக்கும் வகையில் இந்த உலக மண்ணால் கொண்டாடப்படுகிறது. விவசாய நிலத்திற்கு, விவசாய தொழிலுக்கு நம்முடைய மண்ணினுடைய அந்த தேவையும் அவசியமும் இன்றைய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த உலக மண்ணால் டிசம்பர் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.